Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொதுவாக ஒரு கட்சியில் உள்ளவங்க இன்னொரு கட்சிக்கு போகிறது அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். அந்த மாதிரி திமுகவில் உள்ளவங்க திமுகவை விட்டுட்டு அதிமுகவுக்கு வந்தப்ப ஜெயலலிதா அம்மா அவங்களுக்கு முக்கியமான பதவியோ பொறுப்பையோ அவ்வளோ ஈஸியாக வந்து கொடுத்துடல. ஆனால் அதிமுகவில் உள்ளவங்க அதிமுகவை விட்டுட்டு திமுகவுக்கு வந்தப்ப திமுகவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முக்கியமான பதவியும் பொறுப்பையும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அதிமுகலேருந்து திமுகவுக்கு வந்தவங்கள யார் யாரெல்லாம் இப்போ திமுகவோட உச்சத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாத்தூர் ராமச்சந்திரன். இவங்க வந்து விருதுநகரில் ஒரு மிகப்பெரிய பெரும் புள்ளி அப்படின்னே சொல்லலாம். இவங்க ஃபர்ஸ்ட் அதிமுகவில் தான் இருந்திருக்காங்க. எம்ஜிஆரோட தீவிர ரசிகராக இருந்திருக்காங்க. ரசிகர் மன்ற தலைவராகவும் இருந்திருக்காங்க. இவங்களை திமுகவுக்கு வரவழைச்சதே வந்து அழகிரி தான். இவங்க 7 முறை எம்எல்ஏவா வந்து இருந்திருக்காங்க. திமுகவுக்கு வந்ததுக்கு அப்புறமும் மின்சாரத்துறை அமைச்சராகவும் வந்து இருந்திருக்காங்க. இப்ப விருதுநகர் மாவட்டத்தோட தெற்கு மாவட்ட செயலாளராகவும் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா கருப்புசாமி பாண்டியன். இவங்க ஃபர்ஸ்ட் அதிமுகவில் இருந்தாங்க. ஜெயலலிதா அம்மாவுக்கு ரொம்ப விசுவாசியா இருந்தாங்க. இவங்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியும் வந்து கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மாவோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா திமுகவுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அதிமுகவுக்கு வந்துட்டாங்க. ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து இப்ப திமுகவில் வந்துட்டாங்க. இவங்களுக்கு திமுகவில் முக்கியமான பொறுப்பும் வந்து கொடுத்திருக்காங்க. நெல்லை மாவட்டத்தோட முக்கியமான அரசியல்வாதியா பார்க்கப்படுறாங்க. இவங்களுக்கு நெல்லை மாவட்ட செயலாளர் பதவியும் வந்து ஏற்கனவே திமுகவானது கொடுத்திருக்காங்க. அடுத்து மூணாவது பாத்தீங்கன்னா வேலு. இவங்க ஃபர்ஸ்ட் வந்து அதிமுகல தான் இருந்திருக்காங்க. அதற்கப்புறம் திமுகவுக்கு வந்துட்டாங்க. இவங்களுக்கு வந்து முக்கியமான பதவியும் வந்து பொறுப்பும் திமுகல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப வேலு வந்து Stalin உக்கு முக்கியமான நெருக்கமான ஒரு ஆளாவும் வந்து மாறிட்டாங்க. இவங்க திமுக சார்பா திருவண்ணாமலையில போட்டியிட்டு வெற்றியும் பெற்றிருக்காங்க. திமுகவுக்கு வந்ததுக்கு அப்புறம் உணவுத்துறை அமைச்சராகவும் வந்து வேலு இருந்திருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி. இவங்க அதிமுகல ஜெயலலிதா அம்மாவுக்கு நெருக்கமான ஒரு அமைச்சரா வந்து இருந்திருக்காங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் திமுகல தான் செந்தில் பாலாஜி இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அதிமுகவுக்கு போனாங்க. பல ஆண்டுகள் அதிமுகவுக்காண்டியே வந்து உழைச்சிருக்காங்க. இவங்க போக்குவரத்து துறை அமைச்சராகவும் வந்து இருந்திருக்காங்க. ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தினகரன் தரப்பினருக்கு வந்து ஆதரவா இருந்தாங்க. அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜிக்கும் தினகரனுக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பால இப்ப மறுபடியும் திமுகவுக்கு வந்திருக்காங்க. திமுகவுக்கு செந்தில் பாலாஜி வந்த 41 நாட்கள்லே கரூர் மாவட்ட கழக பொறுப்பாளர் பதவியை வந்து Stalin இவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. செந்தில் பாலாஜியும் கரூர்ல ஒரு மிகப்பெரிய புள்ளி அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த மாதிரி அதிமுகல இருந்து திமுகவுக்கு வந்தவங்களுக்கு திமுகல வந்து மிகப்பெரிய பதவியும் பொறுப்பும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.